இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களாலையும் 100 வருடம் வாழ்றதே வந்து கஷ்டம். ஆனால் நம்ம தமிழ் மக்கள் நினைச்சாங்க அப்படின்னா 150 வருடம் கூட எளிமையாக வாழ முடியும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான information, this video is sponsored by SBO, அதாவது ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன். இது ஸ்பான்சர் மட்டும் இல்லை, என்னோட சஜஷனும் கூட. நம்ம தமிழ்நாடு கம்பெனி. நான் இதில் தான் மந்த்லி 20,000 ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நிறைய பேர் 15,000 20,000க்கு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில இருந்தே ஜஸ்ட் Instagramல Facebookல போஸ்ட் போகிற மூலியமா நீங்கள் மாதம் 200 ரூபாயிலிருந்து 20,000 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஸோ இந்த வீடியோவில் தமிழர்கள் எப்படி அந்த காலத்தில் 100 வருடத்திற்கு மேலே ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க அப்படின்றத தெளிவாக பார்க்க போகிறோம். அவங்க வாழ்ந்த வழிமுறைகள், அவங்க பின்பற்றின அந்த பழக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 150 வருடம் எப்படி வாழ அப்படின்னு சயின்ஸ் பேஸ்டு அறிவியல் ரீதியாக என்ன சொல்கிறாங்க 150 வருடம் வாழ அப்படின்னு போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, முக்கியமானது ஓல்ட் ஃபுட்டு சாப்பிடணும், ப்ராசஸ்டு ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. அது என்னடா ஓல்ட் ஃபுட்டு ப்ராசஸ் ஃபுட் அப்படின்னா, அந்த காலத்தில் தமிழர்கள் பார்த்தீங்கன்னா ஓல்ட் ஃபுட்டு தான் சாப்பிட்டாங்க. அப்படின்னா என்னது அப்படின்னா, இப்போ பார்த்த உடனே ஒரு உணவு தெரியணும், அது அப்படின்னா தான் அது ஓல்ட் ஃபுட்டு. எடுத்துக்காட்டு பாருங்க, உருளைக்கிழங்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது பார்த்த உடனே உங்களுக்கு உருளைக்கிழங்கு தெரியுது, அது ஓல்ட் ஃபுட்டு. இப்போ அதே உருளைக்கிழங்கை நீங்கள் வெட்டி பீஸாக்கி ஃப்ரை பண்ணீங்க அப்படின்னா அது சிப்ஸு. அந்த சிப்ஸை உங்களுக்கு பார்த்த உடனே தெரியுதா உருளைக்கிழங்கு அப்படின்னு? கிடையாது, அது சிப்ஸு. அப்போனா ஒரு ஃபுட்டை பல ப்ராசஸ் பண்ணி உருவாக்கி நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுதான் ப்ராசஸ்டு ஃபுட்டு. இப்போ ஆப்பிள் அப்படியே சாப்பிட்டா ஆப்பிள், அதை ஜூஸ் போட்டு குடிச்சோம் அப்படின்னா ஆப்பிள்னு தெரியாது, ஏன்னா அதை ப்ராசஸ் பண்ணி நம்ம ஜூஸாக மாற்றிட்டோம். இப்படி ப்ராசஸ் பண்ண உணவு சாப்பிட்டா என்ன அப்படின்னா அதில் ஃபைபர் கண்டென்ட் வந்து லெஸ் ஆயிரும். லெஸ் ஆச்சு அப்படின்னா அதில் வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும் தான் இருக்குதும் அப்படின்னா அது சுகர் கண்டென்ட் அதிகம். அதனால ப்ராசஸ் பண்ண ஃபுட்டை சாப்பிடாதீங்க. ப்ராசஸ் பண்ணுறது அப்படின்றது இது மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிட்ற இன்னைக்கு சாப்பிட்ற 90% உணவு வந்து ப்ராசஸ் பண்ணப்பட்டது தான். எடுத்துக்கிட்டு பிஸ்கட் ஆகட்டும், ஸ்நாக்ஸு, சிப்ஸு, முறுக்கு, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் பண்ணப்பட்டது தான். இப்போ ஓல்ட் ஃபுட்டு சாப்பிடணும். அந்த காலத்தில் எப்படி ஓல்ட் ஃபுட்டு என்னது அப்படின்னா முழு உணவும் பார்த்தோம். எடுத்துக்காட்டு பாருங்க, சிறுதானியங்கள், கம்பு, கேப்பை, சோளம், கேழ்வரகு, இது எல்லாமே அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க. நீங்கள் சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ஃபைபர் அதிகமாக எடுக்கும்போது நமக்கு சுகர் வர வாய்ப்பே கிடையாது, டயபிட்டிஸ் அந்த பிரச்சனை கிடையாது, அடுத்து பிளட்ல சுகர் லெவல் வந்து மெயின்டைனாக இருக்கும், கொலஸ்ட்ரால் பிரச்சனை கிடையாது, இந்த பிபி எதுவுமே வராதுங்க ஃபைபர் அதிகமாக எடுக்கும்போது. அப்போ இன்னைக்கு பல்லாயிரம் கோடி செலவு பண்ணி சயின்ஸ் கண்டுபிடிச்சதை அன்னைக்கு நம்ம தமிழர்கள் அதை ஃபாலோ பண்ணி வாழ்ந்திருக்காங்க. அதான் நம்மளோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஓகே, இதை எப்படி நான் என்னோட டெய்லி லைஃப்ல அப்ளை பண்ணுறது அப்படின்னா, நம்ம நார்மலாக சாப்பாடு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு வாரத்தில் ஒரு 4 நாள் வந்து நீங்கள் சோறு சாப்பிடாதீங்க. சோறுன்னு சொல்றது இட்லி தோசையும் தானே. இட்லி தோசையும் வந்து அரிசியிலேருந்து தான் வருது, அதை ஊற வச்சு மாவாட்டி தான் வருது. அதனால அதுவும் அரிசி கூட சேர்ந்தது தான். அந்த அரிசி சோறை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக சிறுதானியங்கள், கம்பு, கேப்ப, சோளம், அந்த வாரத்தில் 4 நாள் சாப்பாடை விட்டுட்டு இதை ரீப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேவா? பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெரிய சேஞ்சஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இது ரெண்டாவது, நம்ம தமிழர்கள் ஃபாலோ பண்ண விஷயம் என்ன அப்படின்னா ஃபெர்மெண்டட் ஃபுட்டு, அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவுகள். எடுத்துக்காட்டு பாருங்க, அந்த காலத்தில் வந்து மோர், தயிர், அந்த ஊறுகாய், இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா டெய்லி எடுத்துப்பாங்க அவங்க. நீங்கள் ஊறுகாய் கெட்டதுன்னு பார்ப்போம். ஊறுகாய் எதனால கெட்டது அப்படின்னா, இன்னைக்கு வந்து உப்பு அதில் அதிகமாக சேர்க்குறாங்க, அதனால அது நம்ம கெட்டதுன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் வந்து உப்புன்றதை வந்து ஊறுகாயில அவ்வளோ சேர்க்கவே மாட்டாங்க, கொஞ்சம் தான் சேர்ப்பாங்க. அதுவும் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காண்டி தான். அப்போ அந்த காலத்தில் ஊறுகாய் அப்படின்றது ஆரோக்கியமாக தான் இருந்தது. இன்னைக்கு தான் வந்து அது கெட்டதாகிடுச்சு. இப்போ ஃபெர்மெண்டட் ஃபுட் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம வயிற்றுல குட் பாக்டீரியா, அந்த டைஜஸ்ட் பண்ணுற பாக்டீரியா, ஆன்டி ஏஜிங், நம்ம சீக்கிரமாக வயசாகாமல் இருக்கிற பாக்டீரியா இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இது எதில் இருக்குது அப்படின்னா பழைய சோறு, தயிர், மோரில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஊறுகாய். இந்த நாளை பார்த்தீங்கன்னா அந்த நாளையுமே அந்த காலத்தில் தமிழர்கள் டெய்லி அவங்க உணவுல ஒரு முறையாவது எடுத்துருவாங்க. அதனால தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. அண்ட் சொல்ல போனால் இட்லி தோசை கூட ஃபெர்மெண்டட் ஃபுட்டு தான். அது ஊற வச்சு தானே பண்ணுறோம். நம்ம மாவாட்டி அதை பொழிக்க வச்சக்கப்புறம் தான் நமக்கு வந்து அதை தோசையாவோ இட்லியாவோ சாப்பிட்றோம். அதுவுமே வந்து ஆரோக்கியமானதான். ஏன் அதை தவிர்க்கணும் அப்படின்னா, அதில் வந்து நம்ம குவான்டிட்டி அதிகமாக எடுக்கிறனால நம்ம வந்து மதியமும் சோறு தான் சாப்பிட்றோம், காலையிலேயும் அதே அரிசி மாவு, நைட்டும் அதே அரிசி மாவு அப்படின்னா அது தேவையில்லாத ஒன்று. அதில் கார்போஹைட்ரேட் சேர்ந்து இருக்கிறதுனால அது தேவையில்லாத ஒன்றா ஆயிடுது. அதனால நீங்கள் இட்லி தோசையை சுத்தமாக தவிர்த்துடலாம். இப்போ ஃபெர்மெண்டட் ஃபுட் நீங்கள் எடுத்துக்கிற என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டம் படி பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாவும் வந்து ரொம்ப கெட்டதாயிருச்சு. அப்போ இன்னைக்கு நீங்கள் எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா தயிர், மோர் அண்ட் பழைய சோறு. ஓகேவா? அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி, நீங்கள் இந்த மூணு எடுத்தாலே போதும். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மூணுல ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட் பாக்டீரியா நல்லா இருக்கும். இதனால ரொம்ப ஒரு உயிர் வாழலாம். மூணாவது ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்னா என்ன அப்படின்னா விரத முறை. சிம்பிளாக சொல்ல அப்படின்னா பட்னி போடுறது. நீங்கள் பாருங்களேன், இன்னைக்கு எந்த இடத்துல நீங்கள் எங்கே பார்த்தாலுமே யூடியூப்ல சரி கூகுளில் ரிசர்ச் பண்ணி பாருங்க, இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்க்கு அவ்வளோ ரிசர்ச் பண்ணுறாங்க. ஏன்னா அது ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் விரதம், நீங்கள் பட்னி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பாடியில் உள்ள பார்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிப்பேர் ஆகுது. இதனால ஆன்டி ஏஜிங், வயசு கம்மியாகுதுன்னு சொல்லி இன்னைக்கு சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் நம்ம தமிழர்கள் கடவுளை காரணமாக வச்சு விரதத்தை வாரத்தில் ஒருக்காவோ ரெண்டு தடவையோ டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில் உள்ள பார்ட்ஸ்லாம் வந்து ரிப்பேர் ஆகுது, ஆன்டி ஏஜிங். ஓகேவா? சயின்டிஃபிக் ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜி இது எல்லாமே. இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து அந்த விரதம் அப்படின்றதே அழிஞ்சிக்கிட்டே வருது. எங்கேயுமே பெருசாக இருக்கிறதுல. ஒரு சில கிராமத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஃபாலோ பண்ணுறாங்க. சனிக்கிழமை புரட்டாசி மாதம் அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் விரதம் அப்படின்றது வாரத்தில் 2 நாள், இல்லை முடியாது அப்படின்னா ஒரு நாளாவது நீங்கள் தாராளமாக இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கணும். இது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ், ரொம்ப வருஷம் உயிர் வாழ்றதுக்கு. இதை பற்றி ஒரு தெளிவான வீடியோ நம்ம சேனலில் நம்ம போன வீடியோ போட்டிருக்கோம். இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி, அந்த விரதத்தை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். இப்போ அஞ்சாவது முக்கியமான விஷயம், இதை லாஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சமூக உறவுகள், டெம்பிள் அதாவது கோயிலுக்கு, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருவிழா, அதாவது சோசியலாக தான் இருப்பாங்க அந்த காலத்துல, தனிமையாக இருக்கவே மாட்டாங்க. மாசத்துல ஒரு 10ல இருந்து 15 திருவிழாவாவது கண்டிப்பா வந்துடும். இப்ப பாருங்க, மக்கள் வந்து மென்டலா வந்து பிசிக்கலா நம்ம பார்த்துட்டோம், மென்டலாவும் எப்படி இருப்பாங்க, கண்டிப்பா ஆரோக்கியமா தான் இருக்காங்க. இப்படி இருக்கிறதுனாலதான் அவங்களோட அந்த மென்டல் ஹெல்த்தும் பிசிக்கல் ஹெல்த்தும் நல்லா இருக்கிறதுனாலதான் அவங்க அதிக வருடம் வாழ்ந்தாங்க. ஏன்னா பாருங்க, இன்னைக்கு நம்ம கோயிலுக்கே மந்த்லி ஒன்ஸ் தான் போறோம். ஆனா அந்த காலத்துல தினமும் மென்டல் ஹெல்த் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ரொம்பவே சூப்பரா தான் வாழ்றாங்க.
டெய்லி திருவிழா இருக்கும். ரொம்ப
இப்படி பண்ணும்போது முக்கியமான ரீசன், நீ கண்டிப்பா சோசியலா இருந்தா மட்டும்தான், உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட மிங்கிலா இருந்தா மட்டும்தான் உங்களால மென்டல் ஹெல்த்தை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ண முடியும், அதிக வருஷம் உயிர் வாழ முடியும். இப்போ இந்த வீடியோல நான் ஏதாச்சும் மிஸ் பண்ணி நீங்க அந்த காலத்துல உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் இந்த ஹேக்ஸ் வந்து தமிழர்கள் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வாழ்ந்த முறைகள் வந்து நான் ஏதாவது விட்டுருந்தேன், ஆனா இதுவும் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம், ரிசர்ச் பண்ணலாம். ஓகேவா? Thank you.